தமிழ் மாதமான பங்குனி மாத கடைசி பிரதோஷத்தை முன்னிட்டு karur அருள்மிகு ஸ்ரீ கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் நந்தி எம்பெருமானுக்கு பல்வேறு மலர்களால் சிறப்பு அலங்காரம் மற்றும் வெள்ளி காப்பில் அலங்கரித்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். சிவபெருமானையும் நந்தி தேவரையும் பிரதோஷ பூஜைகளில் அவசியம் கலந்து கொண்டு பிரார்த்தித்தால் சிவபெருமான் திருவருள் கண்டிப்பாக நமக்கு முக்தி அளிக்கும் என்பது ஐதீகமாம். இந்த அற்புத துதியினை பிரதோஷ வேளைகளில் ஜெபித்து சிவ தரிசனம் கண்டால் நந்தியின் அருளும் சிவபெருமானின் அருளும் ஒருங்கே உண்டாகும். இந்நிலையில் பங்குனி மாத கடைசி பிரதோஷமான இன்று மாலை karur அருள்மிகு ஸ்ரீ அலங்காரவள்ளி, அருள்மிகு ஸ்ரீ சௌந்தரநாயகி உடனுறையாகிய அருள்மிகு ஸ்ரீ கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் மூலவர் ஈஸ்வரனுக்கு முன் வீற்றிருந்த அருள்மிகு ஸ்ரீ நத்தியம் பெருமானுக்கு பிரதோஷத்தை முன்னிட்டு பல்வேறு வண்ண மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்ட வெள்ளிக்காப்புடன் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். மேலும் அருள்மிகு ஸ்ரீ நத்தியம் பெருமானுக்கு கற்பூர ஆர்த்தி, கும்ப ஆர்த்தி, நட்சத்திர ஆர்த்தி, கோபுர ஆர்த்தி உள்ளிட்ட தீபார்த்தனைகளும் மகா தீபார்த்தனைகளும் சிறப்பாக நடைபெற்றது. இதற்கான முழு ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலைத்துறையும் ஆலய நிர்வாகமும் சிறப்பாக செய்திருந்தது.
நாமம் நமச்சிவாய எனும் சந்தையால் தமிழ் ஞான சம்பந்தன் சொல் சிந்தையால் மகிழ்.
ரெண்டு கை சாமி கும்பிடுங்க, நல்லதா நடக்கட்டும். கோயிலுக்கு வந்தா ரெண்டு கை தூக்கி சாமி கும்பிடுங்க. சாமி ரெண்டு கை கொடுத்துருக்கா, அவர் கைக்கு கையெழுத்து கும்பிடுறத கூட இல்லை.